வணக்கம். தமிழ் பிழையின்றி வாசிக்கவும் எழுதுதலுக்கான பயிற்சியில் இன்று உகர வரிசை, ஊகார வரிசையில் உள்ள சொற்களை எவ்வாறு உச்சரித்தல், எவ்வாறு எழுதுதல் என்பதை பற்றி பார்க்கலாம். இன்று பாருங்க, உ ர இல் உரல், இது வந்து உ. அதற்கடுத்து ஊ த இல். அப்போ இந்த உகரத்தை வந்து குறில் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கணும். ஊகாரத்தை வந்து இரண்டு மாத்திரை கால அளவு ஒலிக்கணும். அதாவது ஊன்னு ஒலிக்கணும். ஊங்கும் பொழுது ஊக்கு மேலே என்ன வருது உங்களுக்கு? லா வருது இல்லைங்களா? அதனால் இதை வந்து ஊன்னு சொல்கிறோம். அதற்கடுத்து கு ர இங் கு. கு எப்படி போடுறோம்? இப்படி போட்டு இந்த குறியீடு இப்படி வருது இல்லைங்களா? அது வந்து கு. அதே கூக்கு வந்து இப்படி வரும், இந்த குறியீடு வரும். அப்போ இதை வந்து கூடு கூடு, கு தி ரை குதிரை, தூ இன் டி இல் தூண்டில். தூ எப்படி போடுறோம்? அதாவது துணைக்கால் போட்டு போடுவோம் இல்லைங்களா? அப்போ இதை வந்து தூன்னு சொல்லணும். சு இன் டே லி, இது என்னது? சாவிலிருந்து கீழ் ஒரு கோடு சுண்டலிக்கு. சூக்கு வந்து இப்படி போடணும். மூ இங் கி இல் மூங்கில். அப்போ மூ போடும்பொழுது அந்த மூவிலேருந்து என்ன அது மேலே சுழிக்கணும், அது வந்து மூ. அதுக்கடுத்து து இன் டு துண்டு. இதில் வந்து துணைக்கால் போட்டிருக்கோம் தூவுக்கு. இதில் வந்து ஒரு கால் தான் வரும், அதாவது ஒரு கோடு தான் வரும். இது போல் ஒரே இதாக வரும். அதற்கடுத்து பூனை பூனை. பூ இப்படி போடுறோம் இல்லைங்களா? அதை இது போல் கீழ் விலங்கில் சுழிக்கணும். இப்படி போட்டோம்னா அது வந்து பூ. து இம் பி தும்பி, மூ டி மூடி, மு த லை முதலை, மூ இங் கி இல் மூங்கில், நு இங்கு நுங்கு. இது பாருங்க, இப்படி போட்டோம்னா அது நுங்கு. தூ இன் டி இல் தூண்டில், மு ரு இக்கு முறுக்கு, நூ இல். இதுலேயே இந்த நூவில் வந்து துணைக்கால் போட்டு வந்தாக்கா அதை என்னன்னு சொல்லுவோம்? நூ. இப்படி துணைக்கால் போட்டோம்னா நூ இல் நூல். பு ரா புறா, பூ இட்டு பூட்டு, புழு புழு, சு ரி ய கா இந்தி சூரியகாந்தி. இப்போ சூ எப்படி போடுறோம்? இப்போ சூ இப்படி போடுறோம். போட்டதுக்கு பிறகு அதில் இடையில இருந்து ஒரு கீழ் விலங்கு அப்படியே சுழித்து மேலே சுழிக்கணும். அதான் சூ. சு ரி ய கா இன் தி சூரியகாந்தி. உ ந வு உணவு. கு இன் டு சி குண்டூசி. டூ எப்படி போடுறோம்? இது வந்து போட்டால் டூ, இதில் அப்படியே சுழிச்சா டூ. ஏ லு இம்பு எலும்பு. வா நூ இர் தி வானூர்தி. நூ எப்படி போடுவோம்? குறில் நூ வந்து இப்படி போடுவோம். இதே நெடில் நூனா இப்படி துணைக்காலாக போட்டால் அது வந்து என்னது? நூ, வானூர்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த உகர வரிசை ஊகார வரிசையில் உங்களுக்கு வந்து நிறைய குறியீடுகள் இருக்குது. அதனால் இந்த காணொலியை வந்து ஒவ்வொரு எழுத்துக்களையும் எப்படி எழுதணும், எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பயன்பெறவும், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.